வணக்க நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் ஊடாக இந்த இயற்கை வழி என்கின்ற நிகழ்ச்சி காலத்துக்கு ஏற்ற வகையிலே உங்களுக்கு பயன் தருகின்ற பல்வேறுபட்ட தகவல்களை, இயற்கை வழி தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே பெருமழை கொட்டி தீர்த்து பெரியதொரு வெள்ள நிலைமை ஏற்பட்டு அதிலிருந்து நாங்கள் விடுபட்டு கொண்டு வருகின்ற இந்த காலப்பகுதியிலே உங்களுக்கு ஏற்ற தகவல்களை நான் தந்து கொண்டிருக்கின்றேன். எனவே இங்கே நாங்கள் இப்பொழுது மழை ஓய்ந்து விட்டது. ஆனாலும் கூட எங்களுடைய முன்னோர்களினுடைய நம்பிக்கையின்படி இந்த கார்த்திகை விளக்கீடு மட்டும் மழை கா மாரி காலங்களிலே அதிகளவான மழை இருக்கும். இன்னும் கார்த்திகை இன்று அமாவாசை தினம், இந்த நாள் அமாவாசை கடந்து நாங்கள் போகின்ற போது அமாவாசை வந்துவிட்டது. இன்னும் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களின் பின் தான் பருவம். அந்த காலத்திலே கார்த்திகை விளக்கீடு கிட்டத்தட்ட இன்னும் மழை காலம் மீதம் இருக்கின்றது. இன்னும் மழை பெய்யக்கூடிய காலங்கள் இருக்கின்றது. மீண்டும் இவ்வாறான ஒரு பெருமழை காலம் அல்லாவிட்டாலும் கூட ஓரளவு மழை பெய்யக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. எனவே நாங்கள் நம்பி எங்களுடைய தோட்டங்களிலே பயிர்களை நட முடியாத ஒரு நிலைமையில் இருக்கின்றோம். அதை விட வெள்ளம் வெள்ளங்கள் தேங்கிய நிலையிலே எங்கள் தோட்ட நிலங்கள் காணப்படுகின்றன. வீட்டு தோட்ட நிலங்களும் அப்படித்தான். பலருடைய வீடுகளில் இன்னும் வெள்ளம் வடி வடியா வடியாத ஒரு நிலைமையே காணப்படுகின்றது. இன்னும் வீட்டிலே ஈரழிப்பும் சதுப்பான தன்மையும் காணப்படுகின்றது. எனவே இந்த வேளையிலே நீங்கள் ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள முடியும். என்னென்று சொன்னால், உங்களுடைய வீட்டிலே இருக்கின்ற அதாவது பாதுகாப்பான உயர்மையான இடங்களிலே பைகளிலே பயிர்க்கன்றுகளை நட்டு வளர்க்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு மாத வளர்ச்சியை நீங்கள் அந்த பைகளிலேயே ஏற்படுத்தி கொள்ள முடியும். என்றால் பெரிதளவு சிறிய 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 பருவத்திலே பயிர்கள் வளர்வதற்கு வேர் விடுவதற்கு அதிகளவான இடப்பரப்பு தேவையில்லை. எனவே சிறிய பைகளிலே நீங்கள் ஒரு மாதம் வரையான பயிர்களின் வளர்ச்சி நிலைமையை ஏற்படுத்தி கொள்வீர்களானால் மழை ஓய்ந்ததன் பின்னர், நன்றாக நம்பிக்கையாக மழை ஓய்ந்ததன் பின்னர் இவற்றை நீங்கள் நிலப்பகுதியிலே நட்டுக்கொள்ள முடியும். நெருக்கமாக இருக்கின்ற ஒரு சிறிய மேட்டு நிலப்பகுதியிலேயே நீங்கள் பயிர்களை நட்டு நெருக்கமாக வைத்துக் கொள்வீர்களானால் அவற்றை மழை ஓய்ந்ததன் பின் நல்ல ஒரு சீரான நிலைமை ஏற்பட்டதன் பின் உங்கள் நிலப்பகுதிகளில் ஐதாக நட்டுக்கொள்ள முடியும். அவ்வாறு நடுவதனூடாக மிக விரைவாக, அதாவது நீங்கள் நிலத்திலே நட்டு மழை பூரணமாக ஓய்ந்ததன் பின் நிலத்திலே நட்டு பயன்பெறுகின்ற காலத்தை காத்திருக்கின்ற போது அந்த அதிகமாக காய்க்கின்ற காலம் என்பது கடந்து போய்விடும். எனவே நீங்கள் ஒரு மாத வளர்ச்சியை உங்கள் நீங்கள் பைகளிலே நட்டு உங்களுடைய வீட்டிலே இருக்கின்ற உயர்மையான இடங்கள், அநேகமானவர்கள் வீட்டின் முற்பகுதியிலே கற்களை பதித்து வைத்திருக்கின்றீர்கள். அந்த கற்களை பதித்து வைத்திருக்கின்ற இடம் தவார தாவர விராந்தாக்கள் போன்றவற்றிலே பைகளிலே பயிர்களை நட்டு, ஆகச் சிறிய பைகளை விட ஓரளவான பைகளிலே பயிர்களை நட்டு ஒரு மாத கால வளர்ச்சியை நீங்கள் இந்த பைகளிலேயே ஏற்படுத்தி கொள்ளுகின்ற போது பூரணமாக மழை ஓய்ந்த ஒரு காலப்பகுதி வரும். அந்த காலத்திலே நீங்கள் நிலத்திலேயும் சரி அல்ல வளமையால் நடுகின்ற இடங்களிலேயாவது இந்த பயிர்களை நகர்த்தி நடுவீர்களாக இருந்தால் கிட்டத்தட்ட நான் சொன்னது போல அந்த தை மா தைப்பொங்கல் கழிந்து வருகின்ற காலங்களிலே உங்கள் பயிர்கள் காய்க்க ஆரம்பித்து விடும். எனவே இந்த நிலைமை, அதாவது நிலைமைக்கேற்ற மாதிரி காலநிலை சூழ்நிலை தன்மைகளை சமாளிக்கக்கூடிய வகையிலே விவசாயிகள் தங்களுடைய பயிர்ச்செய்கை உத்திகளை மேற்கொள்வது என்பது மிக அவசியமானதாக இருக்கின்றது. உண்மையில் தோட்டங்கள் அழிவடைந்த அல்ல தோட்டங்கள் பயிர் நடக்க முடியாத ஒரு நிலைமை காணப்படுகின்ற போது சந்தையிலே மரக்கறிகள் அதிகமான விலைக்கு விற்கப்படும் என்பதை கருதி உங்களுடைய வீடுகளிலே பயிர்களை நட்டு, அதாவது உத்தி முறைகளை பயன்படுத்தி நட்டு வளர்க்கின்ற ஒரு நடவடிக்கையில் நீங்கள் நிச்சயமாக ஈடுபட்டு கொள்ள முடியும். உண்மை நாங்கள் ஒன்றை செய்கின்றோம், அந்த ஒரு அசாதாரண நிலைமை அல்லது அனர்த்த நிலைமைகள் ஏற்படுகின்றது, அது தொடர்பாகவே எங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் செலுத்துகின்றோம். எதிர்காலம் சம்பந்தமாக நாங்கள் சிந்திப்பது குறைவு. எனவே இந்த நிலைமையிலே நீங்கள் எதிர்காலத்திலே ஏற்படக்கூடிய இந்த மரக்கறி தட்டுப்பாடு போன்றவற்றை கருத்திலே கொண்டு உங்களுடைய பயிர்களினுடைய வளர்ச்சியை உயர்மையான திடலான மழை பாதிப்பு குறைவாக இருக்கின்ற இடங்களிலே சாடிகளிலும் பைகளிலும் நட்டு வளர்த்து அதன் பின்னர் நீங்கள் நிலத்தில் நட்டால் உரிய காலத்தில் பயனை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.